வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் 4800 மண் சரிவுகள் அடையாளம். பாலியல் காட்சிகளை வைத்து பணம் பறிக்கும் செயற்பாடுகள் அதிகரித்துள்ளதாக போலீசார் எச்சரிக்கை. கிழக்கு மாகாண வைத்தியர்கள் வேலை நிறுத்தம். அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கிற்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் சந்திப்பு. நெல்லின் விலை 140 ரூபாய் வரை அதிகரிப்பு. மொட்டுக்கட்சி உறுப்பினரின் வீட்டின் மீது திசை காட்டி ஆதரவாளர் கல்வீச்சு. தரம் 6ற்கான மேன்முறையீட்டு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என கல்வி அமைச்சு அறிவிப்பு. ஈரானுடன் வர்த்தக தொடர்பு வைத்துள்ள நாடுகளுக்கு அமெரிக்கா 25% வரி விதிப்பு. பொங்கல் பண்டிகைக்கு பின்னர் நடிகர் விஜயிடம் மீண்டும் விசாரணை. அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினால் இன்று கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் வைத்தியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் மீது சுமத்தப்பட்டுள்ள நிர்வாக மற்றும் நிதி மோசடி குற்றச்சாட்டுகள் காரணமாக அவரை அப்பதவியிலிருந்து நீக்கிவிட்டு புதிய பணிப்பாளர் ஒருவரை நியமிக்குமாறு கோரி இந்த வேலைநிறுத்தம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய கிழக்கு மாகாணத்தில் உள்ள 2 பொது வைத்தியசாலைகள், ஒரு போதனா வைத்தியசாலை, 17 ஆதார வைத்தியசாலைகள், 52 பிரதேச வைத்தியசாலைகள் மற்றும் 113 ஆரம்ப சுகாதார வைத்திய நிலையங்களில் இந்த வேலைநிறுத்தம் முன்னெடுக்கப்படுகின்றது. அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளையும் சேர்ந்த வைத்தியர்கள் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்றுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் அம்பாறை மாவட்ட அமைப்பாளருமான வைத்தியர் ஜனித் பேதுரு ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவராக தனது ராஜதந்திர சேவையை நிறைவு செய்துவிட்டு ஜனவரி 16ஆம் தேதி நாட்டில் இருந்து புறப்படவுள்ள ஜூலி சங் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். ஜூலி சங் தனது பதவி காலத்தில் அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவை வலுப்படுத்துவதற்காக மேற்கொண்ட தொடர்ச்சியான முயற்சிகளை இதன்போது ஜனாதிபதி பாராட்டியிருந்தார். அத்துடன் டித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துரிதமாக நிவாரணங்களை வழங்குவதற்காக அமெரிக்காவுடன் இணைந்து அவர் ஆற்றிய பங்களிப்பிற்கும் ஜனாதிபதி நன்றி தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தையின் போது அவர் வழங்கிய விசேட ஆதரவிற்கும் ஜனாதிபதி இதன்போது பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவராக பதவியேற்ற ஜூலி சங் அமெரிக்க மற்றும் இலங்கைக்கு இடையிலான ராஜதந்திர உறவுகளின் 75வது ஆண்டு நிறைவு உட்பட இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளின் பல முக்கிய மைல்கற்களில் தனது தலைமைத்துவத்தை வழங்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் போகம் முதல் நெல் விலையை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். சம்பா மற்றும் கீரிச்சம்பா நெல் வகைகளின் விலைகளை அதிகரிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நெல் விலை திருத்தம் தொடர்பாக ஏற்கனவே தாம் விடயங்களை முன்வைத்துள்ளதாகவும், குறிப்பாக நாட்டு நெல் 120 ரூபாவிற்கு நீடிக்கும் அதேவேளை சம்பா நெல்லின் விலை 125 ரூபாவிலிருந்து 130 ரூபாய் வரை அதிகரிக்கப்படும் எனவும், கீரிச்சம்பா 132 140 ரூபாய் வரை அதிகரிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். டித்வா சூறாவளிக்கு பின்னர் நாட்டில் சுமார் 4800 மண் சரிவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஆதர்சி கிளாக் நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் குமாரி மிககொடுவ தெரிவித்துள்ளார். டித்வா சூறாவளிக்கு பின்னர் பெறப்பட்ட செயற்கைக்கோள் நிழற்படங்கள் மற்றும் தரவுகளை பயன்படுத்தி மண் சரிவு பின்னரான தரைத்தோற்ற வரைபடமாக்கல் மேற்கொள்ளப்பட்டதாகவும், குறித்த வரைபடங்களை பகுப்பாய்வு செய்த போது ஊடகங்கள் வாயிலாக இதுவரை அறிவிக்கப்பட்டதை விடவும் சுமார் 4800 மண் சரிவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஆதர்சி கிளாக் நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் குமாரி மிககொடுவ தெரிவித்துள்ளார். முன்னதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் செயற்கைக்கோள் நிழற்படங்களின் அடிப்படையில் 1241 இடங்களில் பாரிய மண் சரிவுகள் ஏற்பட்டதாக அறிவித்திருந்தது. இந்நிலையில் மக்கள் வாழும் பகுதிகள் மற்றும் அணுகல் வசதிகளை கொண்ட இடங்களை மாத்திரம் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அடையாளம் கண்டிருக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் தற்போது வெளியிடப்பட்டுள்ள செயற்கைக்கோள் நிழற்படங்களில் காடுகளுக்குள் இடம்பெற்ற மண் சரிவுகளின் எண்ணிக்கைகளும் கணக்கிடப்பட்டுள்ளதாக ஆதர்சி கிளாக் நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் குமாரி மிககொடுவ சுட்டிக்காட்டியுள்ளார். திருமணமான பெண்கள், அவர்களது காதலர்கள், இளைஞர்கள் மற்றும் பெண்களின் பாலியல் உறவுகளை வீடியோவாக பதிவு செய்து வீடியோக்களை இணையதளங்களில் பகிர்வதாக மிரட்டி பணம் பறிக்கும் செயற்பாடுகள் அதிகரித்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குற்றவாளிகள் இரகசியமாக வீடியோக்களை பதிவு செய்ய மேம்பட்ட தொழில்நுட்ப கேமராக்களை பயன்படுத்துவதாகவும் காலி தகவல் தொழில்நுட்பம் மற்றும் கணனி குற்றப்புலனாய்வுத்துறையின் பொறுப்பதிகாரி அல்விஸ் தெரிவித்துள்ளார். இந்த கேமராக்கள் சட்டை கொலர்கள், பக்கெட்டில் உள்ள பேனா மற்றும் படுக்கை அறைகளுள் மறைத்து வைக்கப்பட்டு வீடியோக்கள் பதிவு செய்யப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலும் தாங்கள் காதலிக்கும் பெண்களை விடுதிகளுக்கு அழைத்துச் சென்று அந்த இளம் பெண்களின் நிர்வாண காட்சிகளை வீடியோவாக பதிவு செய்து அவர்களை மிரட்டி பணம் பறிக்கும் செயற்பாடுகளை இவ்வாறு அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் காதல் வயப்படும் பெண்கள் இவ்விடயம் தொடர்பில் அவதானத்துடனும் எச்சரிக்கையுடனும் செயற்பட வேண்டும் எனவும், திருமணமான பெண்கள் தமது காதலர்களுடன் இரகசிய உறவு வைத்திருப்பதனால் எதிர்கொள்ளும் ஆபத்து குறித்தும் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
2025ஆம் ஆண்டு தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் 2026ஆம் ஆண்டில் பாடசாலைகளின் தரம் 6ற்கு மாணவர்களை அனுமதிப்பதற்கான முதலாம் கட்ட மேன்முறையீடுகளை 2026 ஜனவரி 12ஆம் திகதி முதல் 2026 ஜனவரி 25ஆம் திகதி வரை இணையவழி ஊடாக மேற்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளமான www.moe.gov.lk சென்று அதிகபட்சமாக 3 பாடசாலைகளுக்கு மேன்முறையீடு செய்ய முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் g6application.moe.gov.lk# என்ற இணையதள இணைப்பினூடாகவும் நேரடியாக மேன்முறையீடுகளை சமர்ப்பிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கம்பஹா வெளிவேறிய எம்பரளவு பிரதேசத்தில் வசிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதேச சபை பெண் உறுப்பினர் அனுஜா ஸ்ரீஜெயந்தியின் வீட்டிற்கு தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர் என தெரிவிக்கப்படும் நபரொருவர் கல்வீச்சு தாக்குதல் நடத்தியுள்ளார். நேற்றிரவு இத்தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பிரதேச சபை உறுப்பினரின் வீடு மற்றும் வர்த்தக நிலையம் ஆகியவற்றிற்கு அருகிலிருந்த கற்களை கொண்டு இத்தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தில் பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராவில் இத்தாக்குதல் தொடர்பான காட்சிகள் பதிவாகியுள்ளன. இவ்விடயம் தொடர்பில் போலீஸ் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் சந்தேக நபர் தாக்குதல் நடத்திய போது மதுபோதையில் இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஈரானுடன் வர்த்தக உறவுகளை பேணி வரும் நாடுகளின் பொருட்களுக்கு 25% வரி விதிப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தீர்மானித்துள்ளார். இப்புதிய வரி விதிப்பானது உடனடியாக நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் போராட்டக்காரர்களை கொலை செய்தால் தான் இராணுவ ரீதியாக தலையிடப் போவதாக எச்சரித்ததை அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இப்புதிய வரிகளையும் விதித்துள்ளார். தனது ட்ருத் சோசியல் சமூக வலைதள கணக்கில் பதிவொன்றை இட்டு அவர் இதனை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் நாட்டில் வரலாறு காணாத அளவிற்கு அதிகரித்துள்ள பணவீக்கம், அதன் தொடர்ச்சியாக அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி உயர்வு, பொருளாதார தேக்க நிலை உள்ளிட்டவற்றால் விரக்தி அடைந்துள்ள மக்கள் அந்நாட்டு அரசாங்கத்திற்கு எதிராக தீவிர போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டங்களில் 544 பேர் உயிரிழந்துள்ளனர். 10,681 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை ஈரானை விட்டு உடனே வெளியேறுமாறு தனது குடிமக்களுக்கு அமெரிக்கா அறிவித்துள்ளது. அமெரிக்க தூதரகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இவ்விடயம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானில் ஏற்பட்டுள்ள போராட்டம் வன்முறையாக கூடிய வாய்ப்புகள் காணப்படுவதனால் தமது நாட்டைச் சேர்ந்த குடிமக்களை அங்கிருந்து வெளியேறுமாறு அமெரிக்கா அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை ஈரான் மீது அமெரிக்கா எப்போது வேண்டுமானாலும் வான்வழி தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் அமெரிக்கா தாக்குதல்களை மேற்கொண்டால் பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு தாம் தயார் நிலையில் உள்ளதாக ஈரான் தலைவர் அறிவித்துள்ளார்.
தமிழக வெற்றிக்கழக தலைவர் நடிகர் விஜயிடம் சிபிஐ அதிகாரிகள் 80க்கும் மேற்பட்ட கேள்விகளை கேட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜயிடம் நேற்று விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது. சிபிஐ அதிகாரிகள் 4 பேர் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜயிடம் மாத்திரம் தனியாக விசாரணை நடத்தியுள்ளனர். இந்நிலையில் விசாரணை முடிந்து ஆதவ் அர்ஜுனாவுடன் விஜய் காரில் புறப்பட்டுச் சென்றுள்ளார். இதனிடையே இன்று முன்னெடுக்கப்படவிருந்த விசாரணைகள் ஒத்தி வைக்கப்பட்டுள்ளதாக சிபிஐ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பொங்கல் பண்டிகைக்கு பின்னர் விசாரணைகளுக்கு ஆஜராகுவதாக நடிகர் விஜய் தரப்பில் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டதை அடுத்து கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட சிபிஐ அதிகாரிகள் அதற்கான அனுமதியை வழங்கியுள்ளனர். விசாரணைக்கு ஆஜராக வேண்டிய திகதி பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் சிபிஐ தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் மாத இறுதிக்குள் வருடாந்த பொதுக்கூட்டத்தை நடத்துமாறு சர்வதேச ஒலிம்பிக் குழு இலங்கை தேசிய ஒலிம்பிக் குழுவிற்கு அறிவுறுத்தியுள்ளது. குறித்த காலப்பகுதிக்குள் தடயவியல் கணக்காய்வு நிறைவு செய்யப்பட்டு அது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என எதிர்பார்ப்பதாகவும் சர்வதேச ஒலிம்பிக் குழு நம்பிக்கை வெளியிட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.